சாய்ராம் வணக்கம். நாம தினம் ஒரு திருப்புகழ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதன் வரிசையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் சுவாமிமலை தலத்துக்குரிய திருப்புகழ்ங்க. இந்த திருப்புகழ் நாம பாராயணம் செய்வதன் மூலமா கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன தெரியுமா? மனசு அமைதி பெறும். உண்மையாகவே இந்த பாடலை நீங்கள் பாடினீங்க அப்படின்னா மனசு அவ்வளோ லேசாகிறத நீங்களே வந்து உணர முடியும். அதில் ஒரு வரி ஒன்று வரும், குரமகள் திருவடியை வருடிய மணவாளா அப்படின்னு. அதாவது குருத்தி பெண்ணாக இருக்கக்கூடிய வள்ளியம்மாவுடைய திருவடிகளை முருகப்பெருமான் வந்து கால் பிடிச்சு விடுவாராங்க. அப்படி ஒரு வரிகளோட வந்து அமைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த பாடல். இப்போ நம்முடைய மனசு அமைதி அடைய வேண்டி இந்த பாடலை நம்ம பாராயணம் செய்வோமா? மனதில் அமைதி பிறக்கவும் தைரியம் பிறக்கவும் சொல்ல வேண்டிய சுவாமிமலை திருப்புகழ். பாதி மதி நதி போதும் அணி சடை நாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குர மகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகம் உர அருள் மாயனரு திருமருகோனே, காலன் ஏனை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரர் உலகு ஆளும் வகையுறு சிறை மீள ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவரம் வரும் இளையோனே, சூதம் மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே, வேலை விட வர பெருமாளே, வேலை விட வல பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.